வணக்கம் பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிறோம் மாந்த விழுமியங்கள். மாந்த விழுமியங்கள் என்றால் என்னென்றால் எங்களோட மனித வாழ்க்கைக்கு உதவுற பண்புகளை சொல்லுவோம் மாந்த விழுமியங்கள் என்று. என்னென்ன மாந்த விழுமியங்கள்? அன்புடைமை, செய் நன்றி அறிதல், மூத்தோரை மதித்தல், ம மனிதநேய பண்புகள். இவற்றை எங்களோட மாந்த விழுமியங்களுக்குள்ளதான் நாங்கள் கொண்டு வருவோம். இப்போ பாருங்கள், முதலாவதாக அன்பு செய்தல் எடுத்தால் அன்பு செய்ய வேணும். ஏனென்றால் ஒரு மனிதனை சிறந்தவனாகிறது அன்புதான். அடுத்தது பாருங்கள், ஒரு தாயானவள் பிள்ளையை வளர்க்கும் போது அன்பாக வளர்த்தல் வேண்டும். அன்பை வெளிப்படுத்தி வாழ்ந்தால்தான் எல்லோரையும் ஈர்க்க முடியும். ஆதலால் அன்பு வந்து எங்களோட மாந்த விழுமியங்களில் ஒன்று. இதனைத்தான் திருமூலரும் அழகாக சொல்லுவார், அன்பே சிவம் என்று சொல்லுவார். ஆகவே சிவம் ஒரு கடவுள். அப்ப அன்பே சிவம், சிவமாக இருக்க வேண்டும் என்றால் கூட நாங்கள் அன்பு செய்தல் வேண்டும். அதுபோல அன்புதான் இன்ப ஊற்று என்று சொல்லுவார்கள். அப்ப அன்பாக எல்லோரிடம் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மாணவர்களாகிய நீங்கள் எதிரான உறவுகளை வளர்க்காமல் இருந்தால் அன்பை நிச்சயம் பேண வேண்டும். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் செய் நன்றி அறிதல். அதாவது நன்றி செய்ய பழக வேணும் ஒருதருக்கு. திருவள்ளுவரும் அழகாக சொல்லுகிறார், காலத்தால் செய்த உதவி சிறிதெனிலும் ஞாலத்தில் மான பெரிது. அதாவது சின்ன உதவியை நீங்கள் செய்தாலும் அது பெரிய உதவியாக பெறப்படும். உதாரணமாக ஒரு வயது போன முதியவருடைய தடி கூட கீழே விழுந்தால் நீங்கள் எடுத்து கொடுக்க வேணும். ஏனென்றால் அது கூட ஒரு சிறிய உதவிதான், ஆனால் பெரிய உதவியாக அது பார்க்கப்படும். அடுத்தது நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒரு மனிதநேய பண்புகள். பெரியோர், பெற்றோர், முதியோர் இவர்களை மதித்து நடக்க வேண்டும். இந்த மரியாதை என்பதை கொடுக்கும் போதுதான் உங்களுக்கு பணிவு உருவாகிறது. இங்கே இந்த அதாவது மதிப்பு என்று பார்க்க பணிவுடைமைக்குள்ளையும் வருகிறது. அதாவது பணிதல், மூத்தோருக்கு பணிதல் வேண்டும் என்பதும் உண்மையான ஒன்று. அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா மனிதநேய பணி, அதுவும் ஒரு உதவி. மற்றவர்களுக்கு உதவி செய்வது ஒரு மனிதநேய பணியாக இருக்கின்றது. ஆமா, அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாந்த விழுமியங்கள், அந்த விழுமியங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், ஒன்று அந்த நன்றி உடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அடுத்தது உங்களுக்கு தெரியும், அந்த மூத்தோரை நாங்கள் பார்க்க அவர்கள் வழிகாட்டிகளாக எங்களுக்கு இருக்கிறார்கள். அவர்களுடைய அனுபவங்கள், பட்டறிவுகள் எங்களுக்கு பாடமாக இருக்கின்றன. ஆதலால் நீங்களும் மனிதநேய பண்புகளோடையும் இந்த மாந்த விழுமியங்களையும் போற்றி வாழ்ந்தால் நல்ல வாழ்வு, சிறப்பான வாழ்வு வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.